அடுத்து தமிழகம் தழுவிய அந்த பேச்சு போட்டிற்கு தயாராக இருக்கக்கூடிய நான்காம் சும்ரா மாணவர் அல் ஹாஃபில் எம் ஏ முகமது முசம்மில் அவர்கள் பெற்றோர்கள் ஒரு பொக்கிஷம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகின்றார்கள்.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين كلهم أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه الكريم الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العلي العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாவதாக. அந்த வல்லவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அகில உலக கோமான் அண்ணலின் பெருமான் ஆருயிர் எம்மான் ஆதியருள் பூமான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறை நேச செல்வர்கள், ரியாதுல் ஜினான் ஃபி உலூமில் ஹதியான் என்ற பூந்தோட்டத்திலே பூத்து மலர்ந்து கொண்டிருந்து மனதையும் கவர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்த பூக்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இந்த சபையிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு பெற்றோர்கள் ஒரு பொக்கிஷம். இன்றைய காலகட்டத்திலே அவசியம் பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு. காரணம் என்ன? சமீப காலங்களாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம் பெற்றோர்களினுடைய இழிவான நிலைகளை. முதியோர் இல்லங்கள் இன்றைக்கு எல்லா இடத்திலும் அதிகமாக பெருகி வருகிறது.
தன் காதலனுக்காக பெற்றோரை தூக்கி எறிந்துவிட்டு செல்கிறார்கள். காரணம் என்ன? பெற்றோர்கள் ஒரு பொக்கிஷம் என்பதை உணராமல். பெற்றோர்கள் நமக்கு ஒரு பொக்கிஷம். எப்படிப்பட்ட பொக்கிஷம் தெரியுமா? உன்னுடைய உறவினர்கள் சேர்ந்து உனக்கு வழங்கிய பொக்கிஷம் அல்ல, உன்னுடைய தாத்தா பாட்டிகள் கொடுத்த பொக்கிஷம் அல்ல. அல்லாஹ் முடிவு செய்தான் உன்னுடைய தாய் யார் என்று, உன்னுடைய தந்தை யார் என்று அல்லாஹ் முடிவு செய்தான். இறைவன் புறத்திலிருந்து உன் மீது பாசம் காட்டுவதற்கும் உன்னை உண்மையாக நேசிப்பதற்கும் வழங்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் தான் உங்களுடைய பெற்றோர்கள். ஒரு மனிதனுக்கு எப்படி இரு கண்கள் அவசியமோ, ஒரு பறவைக்கு எப்படி இரு ரெக்கை அவசியமோ, அது இருந்தால்தான் அது வானிலே மென்மேலும் உயர பறக்க முடியும் அல்லவா? அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய பெற்றோர்கள் முக்கியம். அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை கொண்டுதான் அவன் வாழ்க்கையிலே உயர செல்ல முடியும். இன்றைக்கு நண்பனுக்காக பெற்றோரை தூக்கி எறிகிறார்கள். சில நபர்கள் காதலனுக்காக காதலிக்காக பெற்றோரை தூக்கி எறிந்துவிட்டு செல்லுகிறார்கள். நான் சொல்லட்டுமா ஒரு விஷயத்தை? முதலிலே நம்மை காதலித்தவர் யார் தெரியுமா? நம்மை காதலித்தவர் யார் தெரியுமா? நம்முடைய பெற்றோர்கள். இன்றைக்கு காதல் எப்படி வருகிறது? நிறம் பார்த்து, அல்லது பணத்தை பார்த்து, அல்லது படிப்பை பார்த்து. இதுவா காதல்? இல்லை. நீ வயிற்றுக்குள்ளே கருவாய் உருவான பிறகு நீ என்ன கலர்னு தெரியாது, நீ குட்டையா இருப்பியா, கட்டையா இருப்பியா, நெட்டையா இருப்பேன்னு எதுவுமே தெரியாது. ஆனா ஏன் நீ பிறக்கும் போது குறையுள்ள குழந்தையா பிறப்பையான்னு கூட தெரியாது. சரி, வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப சுகமா இருந்தியா அம்மாக்குன்னு கேட்டா அதுவும் இல்லை, அப்பையும் டென்ஷன். வயிற்றுல எட்டு வருஷத்தா இருந்தோம். அந்த வலியை பொறுத்து கொண்டு என் பிள்ளை என்னை உதைக்கிறான் என்று தொட்டு தொட்டு துஆ செய்தால் அல்லவா, அந்த தாயை அந்த தந்தையை தூக்கி எறிந்துவிட்டு என்னமோ செய்ய வேண்டும் என்பதற்காக, எனக்கு மனதுக்கு பிடித்திருக்கிறது என்பதற்காக பெற்றோரை உதறி தள்ளிவிட்டு செல்லக்கூடிய சமூகம் இன்றைய காலகட்டத்திலே அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, பெற்றோர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் படுத்தினார்கள் தெரியுமா? ஒரு சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்பார், நாயகமே யா ரசூலல்லாஹ், நான் யாருக்காக அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற பொழுது நாயகம் சொன்னார்கள், உன்னுடைய தாய் என்று சொல்வார்கள். திரும்பவும் கேட்பார், திரும்பவும் நாயகம் சொல்வார்கள், உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். மூன்றாவது முறை உன்னுடைய தாய் என்று சொல்வார்கள். நான்காவது முறையாக உன்னுடைய தந்தை என்று சொல்வார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தாய்க்கும் தந்தைக்கும் எந்த அளவு முக்கியத்துவம் தந்தார்கள் தெரியுமா? அல் ஜன்னத்து தஹத அக்தாமி உம்மஹாதி, சுவனத்தை பார்க்க வேண்டுமா? உன் தாயினுடைய பாதங்களுக்கு கீழே சுவனம் இருக்கிறது. உன் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் வேண்டுமா?
ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலி, உன்னுடைய தந்தையுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்று நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெற்றுத் தந்திருக்கிறார்கள் அருமையானவர்களே. ஆனால் நாம் இன்றைக்கு அந்த விஷயத்தில் தான் அலட்சியமாக இருக்கின்றோம். நான் தெளிவாக சொல்லுவேன், உங்கள் வீட்டிலே பரக்கத்து வேண்டுமா, எல்லா வகையிலும் வெற்றி வேண்டுமா, உங்களுடைய பெற்றோருடைய துஆ இருந்தது என்று சொன்னால் எல்லா இடத்திலும் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். உங்களுடைய செல்வத்திலே பரக்கம் வேண்டும், பரக்கத்து வேண்டுமா, நீங்கள் செல்வத்தை சம்பாதித்த பணத்தை உங்களுடைய பெற்றோர்களை கொடுத்து விட்டு அவர்களிடத்திலே தாங்கமான்னு கேட்டு வாங்குங்க. அல்லாஹ் அதுல தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வான். அப்பேற்பட்ட மக்களாக இரு உலகத்தில் வெற்றி பெற்ற மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் தஆலா பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியான மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கஸீரன் ஃபித்தாரைன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا.